நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இன்றைக்கு புதுவிதமான தலைப்பு செல்வம், அதாவது பணம். பணம் எந்த ரேகையின் அடிப்படையில் ஒவ்வொரு ரேகையும் பணத்தை கொடுக்கும். எப்படி எந்த ரேகை எப்படி இருந்தால் பணத்தை கொடுக்க போகிறது என்பதை பொது பலனை இன்னைக்கு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரேகை விரிவாக எடுத்துக்காட்டோட நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு செல்வம் நம்ம போர்டுக்கு வந்துருவோம். செல்வம் ஒன்று முதல் பகுதி, அதாவது பணம். நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது பணம். இதை சம்பாதிக்கத்தான் காலையில் எழுந்திரிச்சிருந்து ஓடிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில எப்போ முன்னுக்கு வருவோம், எப்படி வருவோம், எந்த ரேகை நம்ம கையை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி பொது பலன் இன்னைக்கு எந்தெந்த வகையில இருந்தாலும் பணம் வருங்கிறத அப்படியே சுருக்கமாக நான் சொல்றேன். அதுக்கப்புறம் விரிவாக எடுத்துக்காட்டோட நம்ம நிறைய பார்க்க போறோம். இந்த பகுதியை உங்களுக்கு ஃப்ரெண்டுகளுக்கு தெரியப்படுத்துங்க. புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் போடக்கூடிய காணொலிகள்லாம் உடனுக்குடன் வரும். இப்போ ஒவ்வொரு ரேகையிலும் எப்படி இருந்தால் பணம் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இது ஒரு கைரேகையோட அமைப்பு. ஒரு கையை பார்த்த உடனே முதலில் பார்க்கக்கூடிய முதல் ரேகை ஆயுள் ரேகையை பார்க்கணும். ஆயுள் ரேகை தான் உடம்புல இருக்கக்கூடிய சக்தி, பலம், இதை காமிக்கக்கூடியது. செவ்வாய் ரேகையும் இருந்தால் ஆயுள் ரேகைக்கு பலம் அதிகம்னு நம்ம சொல்லலாம். இப்ப இந்த ஆயுள் ரேகையிலிருந்து எப்படி உங்களுக்கு பணம் வரப்போகிறது? இப்ப இன்னைக்கு தலைப்பு பூராமே பணத்தை பத்தி தான் பேச போறோம். செல்வம், பணம், சொத்து, சுகம், இது எப்படி வரும், மனிதன் வாழ்வியலில் எப்படி முன்னுக்கு வருவான், எந்த மாதிரி இருந்ததுன்னா பணம் வரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகையிலிருந்து எப்படி ஒரு மனிதனுக்கு எப்படி ஆயுள் ரேகை இருந்ததுன்னா பணம் வரும் அப்படிங்கிற அதுக்கு முன்னாடி ஒரு அமைப்பு என்னன்னா, இந்த பணம் 100% உங்களுக்கு வர வேண்டும் என்றால் கை முதல் தரமாக மென்மையான கையா இருக்கணும். வேற விதமான கையா இருந்ததுன்னா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையும் பணம், வேற ஒன்றும் கிடையாது. பணம் வரும், வரது வந்துடும். அது கையினுடைய அமைப்பு பொறுத்து கொஞ்சம் வேறுபடும். ஒன்று, கை நல்லா மென்மையா இருக்கான்னு பார்த்துக்கணும். மிச்சப்படி ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இந்த முக்கியமான ரேகைகள் பங்கப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி மேடுகள் ஆசையை உண்டு பண்ணக்கூடியது. எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட ஆசை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வச்சுதான் இதான் அடிப்படை ஆதாரம்.
இந்த ஆதாரமா வச்சு தான் நம்ம ரேகைகள் பலன் தரப்போகிறது. இப்ப முதல்ல ஆயுள் ரேகை எடுத்துக்குவோம். இதுதான் இந்த சுக்கரமேட்டை சுத்தி அப்படியே ரவுண்டா வருது பார்த்தீங்களா, இதுதான் ஆயுள் ரேகைன்னு சொல்லுவோம். குருமேடு, சனிமேடு, சூரிய மேடு, புதன் மேடு, இது செவ்வாய். செவ்வாய் சமவெளி, மேல் செவ்வாய், கீழ் செவ்வாய், சுக்கரமேடு, சந்திரமேடு, இவ்வளவுதான் ரேகைகள். இப்ப மேடுகளே இவ்வளவுதான். ரேகைகள் வந்து இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இது செவ்வாய் ரேகை. இவ்வளவுதான் முக்கியமான ரேகைகள். இப்போ எந்த அந்த வகையில ஆயுள் ரேகையிலிருந்து எப்படி செல்வம் வருங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆயுள் ரேகையிலிருந்து இப்படி மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வருது சார், இப்படி வருது. இப்படி வரும் வயதுகளில் உங்களுக்கு செல்வம் வரும். இதை வயதை கணக்கு பண்ணணும், எந்த வயதுல செல்வம் வரும். இது வந்து ஒரு மேட்டுக்கு போகுது சார். இப்ப குருமேட்டுக்கு போகுது. குருமேட்டுக்கு போகும்போது குருமேடு யாரு? அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகாரம், குருனாவே அதிகாரம். அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சனி மேட்டுக்கு போச்சுன்னா அதோட பலன் நிறைய இருக்கு. அது விரிவா ஒரு நாளைக்கு பார்ப்போம். ஆயில் ரேகையிலிருந்து எந்த வயதில் கிளை ஆரம்பிக்கிறதோ அது அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஆரம்பிக்கிற ரேகை அதிர்ஷ்ட ரேகை, பணம், சொத்து, சுகம் என ஒண்ணு ஒண்ணு கொடுக்கக்கூடிய ரேகை. இதை வந்து பொதுவா தெரிஞ்சுங்க. அதுக்கு அப்புறமா நம்ம சூரிய ரேகையை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து இந்த சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை கீழ இருந்து வந்ததுன்னா ஒரு பலன் உண்டு. எந்த வயதிலிருந்து வருதோ அந்த வயதிலிருந்து வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை ஒரு சில கையில இருக்காது. சூரிய ரேகை இல்லை சார், சூரிய ரேகையும் இல்லை, விதி ரேகை இருக்கு, இறுதி ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை இருக்கு சார். மித்த ரேகை எதுவுமே இல்லை அப்படின்னா அவருடைய லைஃப் எப்படி இருக்கும்னா ஆசை நிறைய இருக்கும், வேற யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒண்ணு இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அன்னன்னைக்கு குடும்பம் நடத்துவார், அவ்வளவுதான். இப்ப சூரிய ரேகை இல்ல, விதி ரேகை மட்டும் இருக்கு சார், மித்த எந்த ரேகையுமே இல்லை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இப்ப இந்த மேல எழுப்பக்கூடிய கிளை எதுவுமே இல்லை. ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த விதி ரேகை, சூரிய ரேகை இல்லை சார். இந்த மாதிரி ஒரு கையமைப்பு இருந்ததுன்னா அவர் சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய, அதாவது அன்னன்னைக்கு போவாரு, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு குடும்பம் நடத்துறதே பெரிய விஷயமா இருக்கும். புத்தியை கொண்டு, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். சாதாரணமான ஒரு கை. இந்த சூரிய ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில வெற்றி பெறுவார், புகழ் அடைவார். எந்த வயதிலிருந்து சூரிய ரேகை வருதோ அந்த வயதிலிருந்து புகழ், வெற்றி, செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம வந்து சுருக்கமா பார்த்துக்குவோம் இன்னைக்கு. அதுக்கு அப்புறமா உங்க ஒவ்வொரு ரேகையும் விரிவா எப்படி பணம் வரும் அப்படின்னு டீட்டெயிலா அது நிறைய விஷயம், ஒரு கடல் தான் இந்த ஜோதிடம் என்பது. கைரேகை சாஸ்திரம் என்பது மிகப்பெரிய கடல். இதுல விதி ரேகையிலிருந்து எப்படி செல்வம் வருதுன்னு பார்ப்போம். ஆயில் ரேகை பார்த்துட்டோம், சூரிய ரேகை பார்த்துட்டோம், விதி ரேகை. விதி ரேகை என்பது சனி மேட்டுக்கு போகக்கூடியது விதி ரேகை. அந்த விதி ரேகையிலிருந்து எப்படி செல்வம் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
விதி எங்கிருந்து ஆரம்பிக்குதோ, விதி ரேகை சனி ரேகை, சனி மேட்டுக்கு போகிறதுக்கு கூட விதி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அப்பதான் வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையினால் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலையினால வருமானம் வரலாம், பிஸ்னஸால வருமானம் வரலாம். அது விதி ரேகையோட எத்தனை விதி ரேகை இருக்கோ அத்தனை வருமானங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அது ஒரு டீட்டெயிலாக பார்த்தோம்னா அது ஒரு காணொலியே ஃபுல்லாக வரும். அந்த மாதிரி விதி ரேகையிலிருந்து வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை அளந்து கொடுக்கக்கூடியது, சூரிய ரேகை அளவில்லாமல் கொடுக்கக்கூடியது. இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளைகள்லாம் வந்து அளவில்லாமல் கொடுக்கக்கூடியது இந்த ரேகைகள். இப்ப விதி ரேகையை பார்த்துட்டோம். புத்தி ரேகையிலிருந்து எப்படி சார் வருமானம் வரும் அப்படின்னா, புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்க, இந்த ஆயில் ரேகை விட்டு ஒரு சென்டிமீட்டர் வந்து அப்படியே புத்தி ரேகை நல்லா கரெக்டாக இருந்ததுன்னா புத்தி வளமான புத்தி ரேகை, திறமையான நபர்னு வச்சுக்கலாம். இந்த புத்தி ரேகையிலிருந்து ஏதாவது ஒரு மேட்டுக்கு இப்படி ஒரு ரேகை போகும் சார். ஏதாவது ஒரு மேட்டுக்கு, இல்லை எல்லா மேட்டுக்கும் கூட போகலாம். எல்லா மேட்டுக்கும் போச்சுன்னா கொடுத்து வைத்தவர்கள். எந்த வயதில இந்த ரேகை போயிருக்கிறோ அந்த வயதில், இப்போ எடுத்துக்காட்டுக்கு குருமேடு, இது இன்னும் நிறைய விரிவான பலன்கள் பின்னாடி இருக்கு. இப்போ பணம் எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் வரும் என்பதை சுருக்கமாக நம்ம சொல்ல போறோம். இப்போ இந்த புத்தி ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை, புத்தியை கொண்டு வாழ்வில் வேலை செஞ்சு நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத செஞ்சு தெரிஞ்சுங்க புத்தி ரேகை. அதுக்கப்புறம் இருதய ரேகை. இருதய ரேகை இப்படி நேரா இருந்துருச்சுனாவே லட்சியம், எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். ஒண்ணு. இதுல இருந்து மேடுகளுக்கு ஒரு ரேகை போகுது சார். இதுல இருந்து மேட்டுக்கு, அதாவது சூரிய மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. 52 வயசுக்கு மேல அவர் கொடிகட்டி பறக்க போறார். வாழ்வியலில் செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேடு, சனி மேடு, குருமேடு, இந்த மாதிரி இறுதி ரேகையிலிருந்து போச்சுன்னா வாழ்வின் எட்ஜு லாஸ்ட் பகுதியில மிகச்சிறந்த வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து மேட்டுக்கு பணம் போச்சுன்னா மிக ஆரோக்கிய ரேகை இருந்தா இந்த மாதிரி வெட்டு துண்டு இல்லாம சூப்பரா இருந்துச்சுன்னா நிறைய கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வரும். இருந்தாலும் உடம்புல ஒரு வியாதி இருக்கும்னு அர்த்தம். இதை நம்ம பார்த்துக்கணும். பணம் வந்து ஆரோக்கிய ரேகை இருந்தால் பணம் நிறைய இருக்கும், அவங்களுக்கு பணம் நிறைய வந்து சேர்த்துரும். இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு ரேகை ஏதாவது ஒரு மேட்டுக்கு போச்சுன்னா பலன்கள் அதிகப்படும். அது விரிவாக நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு எந்தெந்த ரேகையிலிருந்து பணம் வரும், எப்படி வருங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ ஆரோக்கிய ரேகையிலிருந்து ஒரு மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அதனுடைய பலன் அதிகப்படும். அப்புறம் மேடுகளில் இருந்து, இப்ப மேடுகளில் இருந்து ஒவ்வொரு மேட்டும், இப்ப சுக்கிர மேட்ல இருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போச்சுன்னா ஒரு நல்ல ஒரு பணம், செல்வ செழிப்பு, எந்த வயசுல இருந்து அந்த வயசை கணக்கு பண்ணும். அதே மாதிரி சனி மேட்டுக்கு போச்சுன்னா என்ன பலன், சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா என்ன பலன், புதன் மேட்டுக்கு போச்சுன்னா என்ன பலன், சந்திர மேட்டுக்கு எப்பவுமே போச்சுன்னா என்ன பலன் அப்படிங்கிறத மேடுகளை வச்சு பலன் கண்டுபிடிக்கிறது. அதாவது பணம் வரும், எப்படி வரும், எந்த வகையில் வரும் விரிவாக பார்க்கலாம். மேடுகள் மூலம் வச்சு சந்திர மேட்டுலேருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். பிரயாணம் மூலமாக நிறைய கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போகுது சார். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மக்களால் செல்வாக்கு, மக்களால் புகழ், மக்களால் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அரசியல் துறையில் புகுந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒன்பதாவது வந்து அதிர்ஷ்ட குறிகள். அதிர்ஷ்ட குறிகள், அதிர்ஷ்ட குறிகள் இந்த 9ல தான் சார் பணம் வரும். இப்போ அதிர்ஷ்ட குறிகள் மூலமா எப்படி பணம் வரும் சார்? இப்போ இந்த குருமேட்டில் ஒரு சூளம் இருக்கு, திரிசூலம் இருக்கு. இப்போ இந்த குருமேட்டில் இப்படி ஒரு திரிசூலம் இருக்கு. இல்லை வந்து தாமரை பூ, வில், வேல், வால், இந்த மாதிரி மீன் சின்னம், இந்த மாதிரி எந்த ரேகை இருந்தாலும் நல்ல ஒரு பெரும் பணம் வரும். பெரும் பணம்னா அளவுக்கு அதிகமான பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்போ வரும் சார் அது அப்படின்னா, இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளை வரும் வயதில், இல்லைன்னா சூரிய ரேகை எப்போ ஆரம்பிக்குதோ அந்த வயதில் இருந்து அவர்களுக்கு செல்வ செழிப்பு அதிகமாகும், வாழ்வில் செட்டில் ஆயிடுவார். எந்த ரேகை இருந்தாலும் அது வந்து விரிவாக நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ரேகைக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு, ஒரு ஒரு குறிக்கும். இப்போ திரிசூலம் இருந்தால் என்ன பலன், சதுரம் இருந்தால் என்ன பலன், அல்லது முக்கோணம் இருந்தால் என்ன பலன், அதே மாதிரி இப்போ தாமரை பூ, சக்கரம், சங்கு, வில், வேல், வால், அது ஒரு பெரிய சாப்டர். அந்த மாதிரி அதிர்ஷ்ட குறிகள் வேலை செய்யணும்னா ஒன்று ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை இருக்கணும், இல்லை சூரிய ரேகை இருக்கணும். ரெண்டுமே இல்லை சார், குறி மட்டும் இருக்குன்னா ஆசை மட்டும் இருக்கு சார். ஆசையை செயல்படுத்துவதற்கு உங்களுக்கு முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. பணம் வரணும் அப்படின்னா மெயினாக பணம் வந்து கோடிக்கணக்கான ரூபா பணம் வரணும்னா ஆயில் ரேகை, சூரிய ரேகை, அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இது தான் நிறைய பணம் வரும். அப்புறம் செல்வாக்கு ரேகைகள் ஒன்று இருக்கு. அதாவது செல்வாக்கு ரேகைகள் மேடுகள்ல இருந்து பார்த்துட்டோம், அதிர்ஷ்ட குறி பார்த்துட்டோம், செல்வாக்கு ரேகை. இப்போ இந்த சுக்கிர மேட்டில் இப்படி வராது செல்வாக்கு ரேகை. இந்த செல்வாக்கு ரேகை வந்துருச்சுன்னா மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. செல்வாக்குன்னா அவங்க பிறந்ததுலேருந்தே நல்லா செல்வாக்கா சீரும் சிறப்புமா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கும் ஒரு ரூல்ஸ் என்னன்னா, ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை சூரிய ரேகை வரணும். எல்லாத்துக்குமே நல்லா புரிஞ்சுக்குங்க. பணம் வரணும் அப்படின்னா கையில சூரிய ரேகை எந்த வயதிலிருந்து வருகிறதோ அந்த வயதிலிருந்து வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதில், அதிர்ஷ்ட கிளைன்னு சொல்லுவோம், அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். அந்த ரேகை வரும் வயதில் பணம் வரும். அதாவது பெரும் பணம் வரும். எந்த வயதில் பார்த்துக்கிட்டு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டுமே இல்லை சார். இப்போ ஆயில் ரேகையிலிருந்து கிளையும் வரல, ஆயில் ரேகையில இருந்து மேல கிளையும் போல சார். இந்த சூரிய ரேகையும் இல்லை. ஒரு நபருக்கு ஒரு எல்லா கையிலையுமே எல்லாமே ரேகையும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு சில கையில ஒரு சில ரேகை தான் இருக்கும். இப்ப எல்லா கையிலையும் வந்து ஆயில் ரேகை இருக்கும், கொஞ்சம் சின்னதா இருக்கும், கொஞ்சம் பெருசா இருக்கும். அதே மாதிரி இந்த இறுதி ரேகை எல்லாருடைய கையில இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை இருக்கும், ஒரு சில பேருக்கு சின்னதா இருக்கும், ஒரு சில பேருக்கு நீளமா இருக்கும், ஒரு சில பேருக்கு கீழே இறங்கி இருக்கும், ஒரு சில பேருக்கு மேலே ஏறி இருக்கும். இப்ப சூரிய ரேகை இல்லை, விதி ரேகை இல்லை, இந்த மாதிரி கை இருக்கு சார். இப்ப இவர் எப்படி வாழ்வார், இவருடைய வாழ்க்கை எவ்வாறு நடக்கும் அப்படின்னா சப்போர்ட் எதுவுமே இல்லை சார். விதி ரேகையே இல்லை, சூரிய ரேகை இல்லை. இப்படி இருக்கும்போது யாராவது அவருக்கு பணம் கொடுத்து உதவுவார்கள், இல்லைன்னா வேலைக்கு போய் அன்னன்னைக்கு கஷ்டப்பட்டு கஷ்ட ஜீவனமாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப விதி ரேகை மட்டும் இருக்கு சார், நல்ல விதி ரேகை மட்டும் சிறப்பா இருக்கும். அப்ப அளந்து கொடுக்கும். இன்னைக்கு வேலைக்கு போவாரு, இன்னைக்கு சம்பாதிப்பாரு, குடும்பத்துல பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாம ஓடும் சார். ஓஹோன்னுலாம் போறது ரொம்ப கஷ்டம். இப்ப அதை விட மேல்நிலைக்கு போகணும்னா சூரிய ரேகை வரணும். சூரிய ரேகை எந்த வயதுல இருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயதுல இருந்து பன்மடங்கு வருமானம், பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சொத்து சுகம் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் நம்ம கையை பார்க்கணும். கை நம்பர் 1 கையா இருக்கா, மென்மையா இருக்கா, ரோஸ் மாதிரி இருக்கா, இது மாதிரி பார்த்து மேடுகள் எந்த மேடு வழியா இருக்கா அந்த மேட்டு வழியா நம்ம பணம் வரும், அந்த மேட்டோட ஆசை அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா மேடுகள் எல்லாமே ஆசையை உண்டு பண்ணக்கூடியது, ரேகைகள் அதை செயல்படுத்தக்கூடியது. எந்த ரேகை எப்படி போகுதோ அது மூலமா தான் பணம் வரும். மேடுகள் ஆசையை உண்டு பண்ணும். சுக்கிர மேடு அதிகமா இருக்குன்னு வச்சுங்க, ஆசை அதிகமா இருக்கும். வீடு பெருசா கட்டணும், மனைவி, மக்கள், சொத்து, சுகம், இது மேலலாம் ஆசை அளவு கடந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப இந்த சுக்கிரமேட்டு வந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போயிடுச்சு. உங்களுடைய எண்ணம் நிறைவேறும், ஆசை நிறைவேறும். ஆசையின் மூலமாக என்னென்ன ஆசை இருக்கோ அத்தனையும் நிறைவேற்றிக்கிறதுக்கு அந்த ஒரு சுக்கிரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கு போற ரேகை உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரிதான் எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டோட பலன், அந்த மேட்டு வழியா தான் உங்களுக்கு செல்வம் வரும், ஆசையை உண்டு பண்றது. இந்த ரேகைகள் இருந்ததுன்னா ரேகைகள் மூலமாக அது நிரூபணமாகும். இப்ப விதி ரேகை மட்டும் இருக்கு, சூரிய ரேகை இல்லைன்னா அளந்து கொடுக்கும். சூரிய ரேகையும் இருந்தால் அளவுக்கு அதிகமான பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு இந்த ஆயில் ரேகையில இருந்து மேல இருக்கக்கூடிய கிளையும் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அப்பதான் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் மிக பெரும் கோடீஸ்வரர்களை உருவாக்குகிறது. விதி ரேகையில 1 2க்கு மேல இருந்ததுன்னா மிக பெரும் செல்வம். அது விரிவா நம்ம பார்ப்போம். இப்ப கையில வந்து ஒரு சில கையில இறுதி ரேகையும் இருக்காது, புத்தி ரேகையும் இருக்காது, நடுப்புற ஒரு கோடு மாதிரி இருக்கும். அது ஒரு பணம் வரதுக்கு, அதாவது பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு வாழ்க்கையில என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். இப்போ பணம் வர வழிகளை பத்தி குறிப்பா பார்த்துட்டோம். இப்ப அடுத்தடுத்து வர காணொலியில ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் எப்படியெல்லாம் பணம் வரும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி அப்படியே விளக்க போறோம். இப்ப பணம் வர வழியை ஈஸியா நம்ம கையை பார்த்தோம், நீங்களே உங்க கையை பார்த்தோம்னா எந்த ரேகை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அதனால இது மூலமா பணம் வருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.